வணக்கம் காய்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்டா மச்சான்?
அங்க இருந்து கொண்டு
என்னடா மச்சான் இது? ஏதோ கோட்டை கட்டின்ற இடத்துக்கு வந்திருக்கேன்.
Hi guys.
கோட்டை கட்டின்ற இடத்துக்கு நாங்கள் என்னன்னா பாலப்பழம் பிடுங்கலான்னு வந்திருக்கோம். சரி, இதில் பாருங்க யாராவது வந்திருக்காங்கண்டி. சுல்லாம் வந்திருக்கான் சிநேதம், வேற மலர், வேற ஹெல்மெட்டோட வர நினைப்பாரு விஜயன் நினைப்பு கோழியாம அது ஃபைனல் கைஸ்.
விராட் கோலி
அடுத்து என்ன ஒன்று கைஸ், இந்த ஃபைனலில் இந்த டீம் அடிக்கிறதாண்டே நீங்கள் இதில் போடுங்க. புதுசாக இன்னும் ஒரு சிநேதம் வந்திருக்கான்.
அப்படி ஆர்சிபி தான் அடிக்கும். ஆர்சிபி கப் அடிக்கிறது மாயா குமரியானது ஒன்றடா.
நாங்கள்
ஆயா குமரியானா கூட பிரச்சனை இல்லை, 1000.
அதே பைக் ஓட்டி போயிருக்காங்களா பைத்தியம்.
கைஸ், நாங்கள் இப்போ என்னடா பாலப்பழம் போடுங்க அந்த இடத்துல கைஸ்.
ஆனா கப் அடிக்கும்.
இப்போ ஐபிஎல் சண்டையாக ஒன்று போய்கொண்டிருக்கு.
டைமிங் அவன் கதை.
பாலப்பழம் பிடுங்குறதுக்காக நம்ம பசங்க எல்லாரும் எங்கேண்டா ஒரு காடு ஒன்று தான் இது, அதுக்குள்ளால போய்கொண்டிருக்காங்க.
கவலைப்பட மாட்டேன்.
யூடியூப்ல நீ சொசைட்டி தான் போடுற.
இப்போ எல்லாரும் பாலப்பழம் பிடுங்குறதுக்காக முன்னோக்கி சென்று கொண்டு உள்ளார்கள் ஒரு காட்டு கொண்டுக்குள்ளால. வாங்க பாவம், இந்த மரங்களில் பாலப்பழம் இல்லை போல தான் இருக்கு கைஸ். பாப்போம்.
நாங்க வரும்போதே பாடங்களோட வந்தாங்க காய்.
அதான்
இந்த பாடையும் சோடாவையும் குடிச்சு திண்டு போட்டு வீட்டை வலிக்கிறா போறோம்.
வெயில் வேற காண்டாவன முடிஞ்சாலும் காய்ஸ், ஆனால் இங்கே சரியான வெயிலாக தான் இருக்கு காய்ஸ். ஒன்றும் செய்யலாது. சாப்பிட்றதுக்கு பான், தண்ணி, சோடா எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கோம்.
இந்த முன்னுக்கு முன்னுக்கு சுல்லாத ஒருத்தர் போற
கால் தரம் காய்.
பாப்போம் காய்ஸ்.
காய்ஸ். அங்க பாருங்க காய்ஸ், யானை தடம்.
காய்ஸ், இதுக்கு யானை இருக்கா, புலி இருக்கா, சிறுத்தை இருக்கான்றதை நீங்கள் சொல்லுங்க காய்ஸ். கொஞ்சம் ஒரு பெரிய காடு தான் காய்ஸ். பாதை ஒன்றுக்குள்ளால போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு தெரியல.
நாங்க அதான் சொன்னமே காய்ஸ், இதுல இருந்து விரிச்சு பானையும் கறியையும் சாப்பிட்டு வீட்டை போறோம்.
நேரா
பாலை விட முடியல.
நேராக கொண்டு போய் புளியிட விடுறாங்க, புளியிட வாய்க்கு கொண்டு விடுறாங்களா இல்லாட்டி ஜானின காலுக்கு கொண்டு விடுறாங்களான்னு தெரியல காய்ஸ்.
வாங்க காய்ஸ், அடுத்தது போ.
ஆசிபி தம்பி வாப்பு போவான். வெயிலுக்கு மாலையை ஒதுங்கி நிற்கிறார்.
அவர் வேற என்னடா காய்ஸ், எங்கட செட்ல காய்ஸ் ஒருத்தர் கல்யாணம் கட்டி புள்ள வந்துட்டு அப்புறம் நேசரிக்கு விட்டு வந்தாரு. அது வேற கரைச்சல் பட்டு கொண்டு இருக்கிறார். நேசரியில இருந்து பிள்ளை ஏத்தணும். நான் முன்னுக்கு போறேன் பானோட அவர் தான்
அங்கே ஏதோ பழம்
சாப்பிட்டு செத்து போறாரு.
கைஸ். கைஸ், இது ஏதோ ஒரு பழம் உண்டு வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி இப்படி பிதுக்கு ஏதோ அந்த இது மாதிரி வருது, கிட்டத்தட்ட ஏதோ அந்த ரம்புட்டான் மாதிரி இருக்குது கைஸ். இது என்ன பழம் உண்டு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கொமெண்டில் போடுங்க. ஓகே கைஸ், நாங்கள் போவோம். அதை போட்டுட்டு சரியான ஒரு அடர்ந்த காடு தான், சரியான வெயிலும் வேறு இந்த இடத்துல. சரியா வாங்க இன்னும் மேலே போவோம். இங்கே வந்து பார்த்தா காடு கொஞ்சம் பெரும் காடுன்னு தான் நினைக்கிறேன். பெரிய காடு போய்கொண்டிருக்கு. ஏதோ கோட்டை கட்டி பிரதேசம் பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்தா காடுனாலும் சுடுகாடு மாதிரி இருக்குது. அதாவது சரியான வெயிலாக இருக்குது. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு போகிறாங்க. சரி, நாங்கள் அவருக்கு போவோம்.
வைக்கிறாங்க காலையில தேடணும் பழம் வேண்டாம்.
காய்ஸ், நாங்க ஆனியன் காய்ஸ்.
ஒவ்வொரு மரங்களாக தேடி கொண்டு வராங்க வாழைப்பழத்தை.
பால் சீசனுக்கு போவோம் காய்ஸ். இவன் தொடங்கிருக்கு காய்ஸ்.
அங்கங்கேயோ
பழமா
அங்க அவன் ஒரு பழத்தை
ஆனா பலாப்பழம் பலாப்பழம் இல்லை தானே?
ஆர்சிபி தான். ஆர்சிபி தம்பி எங்கேயோ பழம் ஒன்று இருக்கான், ஒன்று வாரார், வாளியோட வாரார். கேட்போம் வாரட்ட எங்க
வாளிக்குள்ள பழம் புடுங்கிட்டு வராரு.
வாழை உள்ள பழம் இருக்கு காய்ஸ்.
கைஸ். போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறேன் காய்ஸ்.
சுற்றி சுற்றி சூறப்பத்தையா இருக்கு.
வாழைப்பழம் வந்து சூரப்பழம் தான் பிடிச்சி சாப்பிடலாம்.
என்ன இதெல்லாம் என்ன மரங்கள்னு தெரியல கைஸ், நீங்கள் கொமெண்டில் போடுங்க.
அது
அங்க புலி காய்ஸ், புலி காய்ஸ், அங்க பாருங்க பல்லு தெரியுது.
இல்லை கைஸ், பர்பிள் பூ ஒன்று பூத்துருக்கு.
காய்ஸ்.
இது என்ன இதுண்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. விடத்தி நம்மளோட நிலவன் கண்டுபிடிச்சிதான் இந்த மரத்தில் பாலப்பழம் இருக்குன்றது. சரியா, நாங்கள் ஒரு சூமா போட்டு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பாலப்பழம் கண்ணுக்கு தெரியுதா? ரைட். இந்த
இல்ல இல்ல சொல்லாடே இல்ல
மரத்தில் பாலப்பழம் இருக்கு, கண்டுபிடிச்சிட்டாங்க. நாங்கள் போகிறோம்.
இல்ல. ஒரு பால் சொல்றோம் பாக்கும் ஆயா அவன் கெவன் படம் அவங்க பார்த்து சொல்றோம்.
சரியா,
இது பாக்குறதெல்லாம்
இப்போ எங்களுக்கு ஒரு மரத்தில் நாங்கள் சும்மா ஏறுறேன்டா கடைசி ஒரு பேக் பழமாக தான் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அதனால் இப்போ நாங்கள் அந்த ஒரு மரத்தை விட்டுட்டு போகிறோம். வேறு ஏதாவது பெரிய மரங்கள் ஏதாவது இருக்குதான்னு பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கோம்.
இல்ல பைத்தன் வீடியோ எடுத்து கவலைப்படாத. லூசா இங்காடி
நாங்கள் இப்போ இன்னும் ஒரு பாதை ஒன்று மாதிரி ஒன்று தெரியுது, அதுக்குள்ளால போகிறோம்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்சம் வினால் ஒன்று இருக்குது, அதில் இளைப்பார். காய்ஸ் இப்போ காய்ஸ் டைம் 12:40 படியாக கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிடுவோம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கைஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க.
இந்த காட்டுங்க. சட்டி சட்டி பானை
நண்பன் இட்டாலி கொண்டு வந்தோம் வீட்டிலேருந்து. மற்ற வரும்போது பான் வாங்கியிருந்தோம். சரி சாப்பிடுவோம். இந்த முகத்தை வழியாக பார்த்து கொள்ளுங்க. இந்த 3ஆம் தேதி தெரியும் இவர்கிட்ட ஆர்சிபி இந்த ஜேசி இருக்கல, அந்த ஜேசியோட பின்விளைவுகள் 3ஆம் தேதி தெரியும்.
ஆர்சிபி தோத்தா தான் ஆடுவேன்.
ஓகே காய்ஸ்,
தூக்கி சிஎஸ்கே என்ன மாதிரி
இப்போ என்னண்டா பருப்பு புடைச்சி விட்டு இருக்காங்க. சாப்பிட்றதுக்கு ரைட் ரெடி ஆகிட்டாங்க பசங்க. நாமளும் போய் சாப்பிடுவோம்.
உள்ள பருப்பு ஓட்டப்படம் காணும் சார்.
கடைசியாக காய்ஸ் சாப்பாடு முடிஞ்சு தட்டையை வலிக்கிற நிலைமைக்கு வந்து தட்டில் மன்னிச்சுக்கணும். சொப்பின் இந்த நண்பனை கடையில இருந்து சொப்பின் ஃபஸ்ட் அது ஒன்றா பார்த்தா பாருங்க, கடையிலேருந்து சொப்பின் எடுத்து வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்த வழி என்னடா இது காடண்ட வழியா காய்ஸ். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, வார வழி தெரியறதுக்காக நம்மளோட பேரான்மா படத்தில் நம்மளுடைய இவர் செஞ்ச மாதிரி அந்த கிளைகளை உடைச்சி விட்டுட்டு வர போகிறோம். தெரியுதா? இந்த கிளைகளை நாங்கள் எந்த பக்கம் போகிறோமோ அந்த பக்கத்தை உடைச்சி விட்டுட்டு அந்த நோக்கி போக போகிறோம். இந்த காட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியலை. விலங்குகள் தான் இருக்கலாம், புலி இருக்கலாம், சிங்கம். ஸ்ரீலங்காவில் புலி சிங்கம் கிளிநொச்சி காட்டுகளுக்குள்ளே இருக்காது மேக்சிமம். நம்ம ஜானை யானை இருக்குது. மத்தியான டைம்ன்றபடியாக யானை பாடுறது குறைவாக இருக்கும். இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த ஃபுட் பிரிண்ட்டுகளை பார்க்க தெரியும். யானை மானுகளோட தடங்கள் இதில் தெரியுது. காட்டு யானை அதுகளோட தடங்கள் தெரியுது உங்களுக்கு. கீழே பார்க்க தெரியும், ஒரு தடங்களையும் தெரியுது. முன்னுக்கு ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க பயப்படாமல். நாம் அவங்கள வீடியோ எடுத்தோன்னு போகிறோம். ஒரு ஒரு மரங்களையும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கிளைகளை உடைச்சி விட்டுட்டு போகிறோம். என்னடா இதுக்குள்ளால தான் பந்துன்னு காட்டுறதுக்காக கிளைகளை ஒன்றையும் உடைச்சி திருப்பி விட்டுட்டு போகிறோம். அந்த பாதையால் போகிறதுக்காக. ஒரு ரோட்டுன்னு சொல்லிடாது, என்னென்னு சொல்கிறது, இஞ்சால பக்கம் சில பேர் மணல்கள் அடிக்கிறார்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். காடுகளுக்குள்ள டிராக்டர் தடங்களாக இருக்குது. டிராக்டர் தடங்கள், பண்டிகள், யானைகளோட தடங்கள் இருக்குது. பாப்போம், இன்னும் நாங்கள் இன்னும் அப்படி ஒரு சாமானை பார்க்க இல்லை. போய்கொண்டிருக்கோம். சரி, இப்போ ஒரு ஏரி பகுதிக்கும் வந்திருக்கோம் நடந்து. ஏரின்னு சொல்லலாது, இந்த விலங்குகள் குடிக்கிறது ஏற்ற மாதிரி ஒரு குட்டை பகுதி. இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த ஃபுட் பிரிண்ட்கள் தெரியும். யானை, ஒட்டகங்கள், அப்படி ஏதாவது ஒட்டகங்களை மன்னிக்கணும், இங்கே ஒட்டகங்கள் இல்லை. மரை, வேறு ஓநாய்கள் போன்றவற்றின் ஃபுட் பிரிண்டுகள் இருக்குது. சொல்லிடலாம் தானே, ஒரு உயிரினங்களும் அப்படி தோன்றும், சில வேளை இருக்கலாம், மறைமுகமாக இங்கே வந்து தங்கி இருக்கலாம். வசிப்பிடங்களை நாங்கள் போய் அதில் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. வாழைப்பழத்தை மட்டும் பிடுங்கிட்டு போவோம்னா. முன்னுக்கு ஃப்ரெண்ட்ஸ் போய் கொண்டிருக்காங்க, நாமளும் அதை நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கோம். ஒரு வாழைப்பழ இடத்த பார்த்துட்டாங்க போல். ஒரு மரத்தில் 10 பழம் இருக்குன்னு நக்கல் அடிச்சோன்னு நிற்கிறாங்க. பாப்போம். எங்கேயோ ஒரு மரத்தில் ஒரு 10 பழம் என்று இருக்கான் என்று நிலவன் சொல்கிறான். பாப்போம். ரைட்டு, இங்கே யாரோ ஏற்கனவே இந்த மரத்தை வந்து யாரோ தரிச்சிருக்காங்க வாழைப்பழத்தில். சரி, எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் உண்டாயிட்டு. சரி, நான் போகிறோம், அடுத்த இடத்த தேடி போவோம் வாங்க. ஒரு லக் கொண்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. வீரப்பழம் பார்த்துருக்கோம். தெரியாத ஆட்கள் பாருங்க காய்ஸ், சூம் பண்ணி காட்டணும் பாருங்க. இது வீரப்பழம். மரபு ரீதியாகவே பல மருத்துவ குண இயல்புகள் கொண்டதான் இந்த வீரப்பழம். ஓகே, நாங்கள் மரம் ஏறுறாங்க. நம்ம பொடியும் ஒருத்தன் வீரப்பழத்தை கண்டோன்னா ஏறிட்டான் மேலே. இது ஒரு மருத்துவ குணமான ஒரு பழம் ஒன்று கைஸ். என்னடா வெயிலாக இருக்குது. அப்போ அதான் சொல்கிறான், வீரப்பழம் சாப்பிட்டா அதாவது தொண்டை கட்டிடும்ன்றதை சொல்ல வாரான்.
போய் காஞ்சி போனது.
ஓகே, நாங்கள் வந்தது பாலப்பழம் போடுங்க. சரி, தேடுவோம். என்னடா வந்த வழியை மறந்துட்டாங்க கைஸ். ஏன்னா நாங்கள் அந்த இலைகளை கொஞ்சம் உடைச்சி விட்டு தான் வந்தோம். என்னாலும் கொஞ்சம் சரியான கஷ்டப்பட்டு வந்த வழியை அதனால ஒரு தேக்கங்காடுகிறதுல நடுக்காட்டுக்கு வந்து சிக்கிட்டோம் கைஸ். ஒரு மாதிரி இது இல்லை தான் எங்கிட்ட ஒரு மாதிரி ரோட்டை கண்டுபிடிச்சாச்சு, போய் கொண்டு இருக்கோம். ஒரு மாதிரி போன விஷயம் பாலப்பழத்துக்கு பிடிங்கினது ஒரு 10 பாலப்பழம் போகிறேன் கைஸ்.
காய்ஸ், உண்மையாகவே எங்களுக்கு வழி தெரியாமல் காய்ஸ், காடு தெரியும் தானே, காடுன்றது கண்ணுக்கு தெரியாது, திக்கு திசை இல்லாமல் மாட்டிடுவோம். ஆனால் எங்களோட மோட்டார் சைக்கிள் விட்டது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர்னு நினைக்கிறோம். 1 கிலோமீட்டர் தூரத்தில் எங்களோட மோட்டார் சைக்கிள் நிற்கிது. நாங்கள் காட்டுன்னு இன்னும் ஒரு எண்டால வந்திருக்கோம். நீங்களும் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று வரும், மறக்காமல் குறியல் அது ஏதாவது கிளைகளை உடைச்சி விட்டுட்டு போங்க. நாங்கள் உடைச்சி விட்டு எங்களால் பாதியை லேசில் கண்டுபிடிக்க இயலாமல் இருந்துச்சுண்ணே. அதனால் காய்ஸ் மறக்காமல் கிளைகளை உடைச்சி விட்டுட்டு போங்க. எங்களோட பாலப்பழத்தோட பயணம் இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம channel MJ PAVI SPORTS AND SOCIETY NEWS. இது ஒரு வெறும் ஒரு ஃபன் வீடியோ தான். இது சும்மா பசங்களெல்லாம் சேர்ந்து பாலப்பழம் பிடுங்க போனதை ஒரு காட்சியாக போட்டிருக்கோம். உங்கள் ஆதரவு தாங்க காய்ச்சி. இதோட இந்த வீடியோ வச்சுக்கலாம். உங்கள் MJ Pavi.